ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்க Cine Star. பிரபல பின்னணி பாடகர் jayachandran இன்றைய தினம் காலமாகி இருக்கின்றார். இது திரையுலகிற்கே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. தென்னிந்திய மொழிகளில் 15,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருப்பவர் பி. jayachandran அவர்கள். இன்று உடல்நலக்குறைவால் இவர் காலமாகி இருக்கின்றார். 80 வயதாகும் அவர் உடல்நலக்குறைவால் கேரளாவின் திருச்சூரில் இருக்கும் மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருந்த நிலையில் உயிர் பிரிந்திருக்கின்றார். jayachandran தமிழில் ஏராளமான ஹிட் பாடல்களை பாடியிருக்கின்றார். மூன்று முடிச்சு படத்தில் வசந்த கால நதிகளிலே, ஒரு தலை ராகம் படத்தில் வரும் கடவுள் வாழும் கோவிலிலே, ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு போன்ற பாடல்களில் தொடங்கி அவரது பாடல்களை பட்டியலிட்டால் மிகப்பெரிய லிஸ்டாகும். பூவே உனக்காக படத்தில் சொல்லாமலே யார் பார்த்தது, வானத்தை போல படத்தில் காதல் வெண்ணிலா கையில் சேருமா, கிரீடம் படத்தில் கனவெல்லாம் பலிக்குதே போன்ற 90s பாடல்கள் பலவற்றையும் இவர் பாடியிருக்கின்றார். ஜெயச்சந்திரனின் மரணம் தற்போது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழிலும் மலையாளத்திலும் அற்புதமான திரைப்படல் பாடல்களை பாடிய பி. jayachandran காலமாகி இருக்கின்றார். எர்ணாகுளத்தில் இரவிபுரம் பகுதியில் புகழ்பெற்ற இசைக்கலைஞரான திரிபுனித்தூரா ரவிவர்மா கொச்சனி தம்புரானுக்கும் சுபத்திரா குஞ்சம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர்தான் jayachandran. 6 வயதிலேயே மிருதங்கம் வாசிக்க பயின்ற jayachandran 8 வயதில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் பக்தி பாடல்களை பாடத் தொடங்கினார். 1960களின் பிற்பகுதியில் மலையாள படங்களில் பாட ஆரம்பித்தார். 1972இல் வெளிவந்த பணி தீராத வீடு படத்தில் அவர் பாடிய நீலகிரியுடைய பாடல்களுக்காக கேரள மாநில விருது கிடைத்திருந்தது. 1973ஆம் ஆண்டிலே ஸ்ரீதர் இயக்கி வந்த அலைகள் படத்திற்கு MS Viswanathan இசையமைத்தார். அந்த படத்திலே பொன்னென்ன பூவென்ன கண்ணே என்ற பாடலை பாடும் வாய்ப்பை அளித்தார் MSV. அதே ஆண்டில் மணிப்பயல் என்ற திரைப்படத்தில் தங்கச்சிமிழ் போலே என்ற பாடலையும் பாடினார். இதற்கு பிறகு தமிழில் தொடர்ச்சியாக பாட ஆரம்பித்தார் jayachandran. அவர் பாடிய பாடல்களில் மறக்க முடியாத 15 பாடல்களின் தொகுப்பை இங்கே காண முடியும். பொன்னென்ன பூவென்ன கண்ணே ஸ்ரீதர் இயக்கி 1973இல் வெளிவந்த அலைகள் படத்தில் இடம்பெற்ற பாடல் இது. கன்னட நடிகரான விஷ்ணுவர்தன் இந்த படத்தில் தமிழில் அறிமுகமாகி இருக்கின்றார். வசந்த கால நதிகளிலே 1976இல் பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளிவந்த மூன்று முடிச்சு படத்தில் இடம்பெற்ற பாடல் இது. இந்த பாடலை கண்ணதாசன் எழுதியிருந்தார். இது ஒரு அபூர்வமான பாடல். அந்தாதி எழுதப்பட்டிருந்த ஒரு பாடல்.
ஒரு வானவில் போல வந்தாய் 1978இல் SP Muthuraman இயக்கத்தில் முத்துராமன், கவிதா ஆகியோர் நடித்து வெளிவந்த பாடத்தில் இடம்பெற்ற பாடல் இது. இந்த படத்தின் பாடல்கள் அனைத்தையும் பஞ்சு அருணாச்சலம் இயற்றியிருந்தார். படம் தோல்வி படம் ஆனாலும் கூட பஞ்சு அருணாச்சலத்தின் பாடல் வரிகளும் இளையராஜாவின் இசையும் ஜெயச்சந்திரனின் குரல் ஆகியன எல்லாம் சேர்ந்து இந்த பாடலை நிலைக்கச் செய்துவிட்டன. கவிதை அரங்கேறும் நேரம் கே. பாக்கியராஜ் இயக்கத்திலே வெளிவந்த அந்த 7 நாட்கள் படத்தில் இடம்பெற்றிருந்த பாடல் இது. இந்த படத்திற்கு இசையமைத்திருந்தது MS Viswanathan. இந்த பாடலை எழுதியவர் குருவிக்கரம்பை சண்முகம். மிக அட்டகாசமான இசைக்கோர்ப்புடன் உருவாகியிருந்த இந்த பாடலை ஜானகியுடன் இணைந்து பாடியிருந்தார் jayachandran. வசந்த காலங்கள் இசைத்து பாடுங்கள். 70களின் பிற்பகுதியிலும் 80களின் துவக்கத்திலும் வசந்தம் என்ற வார்த்தைக்கு ஏகப்பட்ட ஈர்ப்பு இருந்தது. அந்த காலகட்டத்தில் உருவான பாடல் இது. 1981இல் வெளிவந்த ரயில் பயணங்களில் இடம்பெற்றிருந்த இந்த பாடல். இந்த படத்தை இயக்கி இசையமைத்திருந்தவர் டி. ராஜேந்தர். பாடல்களையும் அவரே எழுதியிருந்தார். இந்த படத்தில் எல்லா பாடல்களுமே வரவேற்பை பெற்றிருந்தன. என்றாலும் இந்த பாடல் தனித்து தெரிவதற்கு ஜெயச்சந்திரனின் குரல் மிகவும் முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. இவற்றை தவிர காளிதாசன் கண்ணதாசன் மற்றும் காத்திருந்து காத்திருந்து 1984ஆம் ஆண்டில் ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளியான வைதேகி காத்திருந்தாள் படத்தின் எல்லா பாடல்களுமே ஹிட்டாக அமைந்திருந்தன. வழக்கமாக கதைக்காக பாடல்களை உருவாக்குவது வழக்கம். ஆனால் ஏதாவது ஒரு படத்தில் பயன்படுத்தலாம் என உருவாக்கி வைத்திருந்த மெட்டுகளை வைத்து பாடல்கள் உருவாக்கப்பட்டு அதற்காக கதை எழுதப்பட்ட படம்தான் இந்த வைதேகி காத்திருந்தாள். எதிர்பார்த்ததைப் போலவே படமும் பாடல்களும் மிகப்பெரிய ஹிட்டாகியதற்கு காரணம் பி. jayachandran. அடுத்து மயங்கினேன் சொல்ல தயங்கினேன். பாலு ஆனந்த் இயக்கத்தில் 1985இல் வெளிவந்த நானே ராஜா நானே மந்திரி படத்தில் இடம்பெற்ற பாடல் இது. அடுத்து பூவ எடுத்து ஒரு மாலை. இந்த திரைப்படம் 1986இல் சுந்தரராஜன் இயக்கத்தில் விஜயகாந்த் ராதா நடித்து வெளிவந்த அம்மன் கோவில் கிழக்காலே படத்தில் இடம்பெற்ற பாடல் இது. கொடியிலே மல்லிகைப்பூ 1986இல் வெளிவந்த கடலோர கவிதைகள் படத்தில் இடம்பெற்ற 6 பாடல்களில் இந்த பாடலும் ஒன்று. இதை தவிர சின்ன பூவே மெல்ல பேசு, எனது விழி வழி மேலே, கத்தாளங்காட்டு வழி மற்றும் சொல்லாமலே யார் பார்த்தது, கன்னத்தில் முத்தமிட்டால் போன்ற என பிரபல்யமிக்க சில பாடல்களையும் இதை தவிர ஏராளமான பல பாடல்களையும் பாடியிருக்கின்றார். ஜெயச்சந்திரனின் மரணம் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சமூக வலைதளங்களில் அவரது ஹிட் பாடல்கள் குறிப்பிட்டு ரசிகர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றார்கள்.